The law of evil, the law of evil அப்படின்னா இந்த பொல்லாத பிசாசுகளுடைய அந்த லா, அந்த சட்டம், அந்த கிரியைகள், அந்த வேலை செய்யக்கூடிய அந்த ஆரம்பம். The law of evil is left to itself and to its unrestricted working without the counteracting influence, without the counteracting influence of the presence of God. கட்டவிழ்த்து விடப்படும் ரேஜிங் ஃபயர், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய, தடுத்து நிறுத்தக்கூடிய தேவ பிரசன்னம் இல்லாமல் இருக்கும்போது அது எவ்வளவு ஆட்டம் போடுமோ அவ்வளவு ஆட்டம் போடுமா. தடுத்து நிறுத்துவார் இல்லாமல் பொல்லாங்கனுடைய சேட்டைகள் எவ்வளவா இருக்கும் என்பதை யோசித்து பாருங்க. அது அந்த இடம் அப்படி. ஒரு ஹாஸ்டல்ல வார்டனே இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு பட்டணத்தில் போலீஸ்காரரே இல்லைன்னா என்ன ஆகும்? என்ன வேணா நடக்கலாமே. சும்மா சின்ன உதாரணம். கண்ட கண்ட காரியங்கள் நடக்கிற இடத்துல தடுத்து நிறுத்துகிறவர்கள் இல்லாவிட்டால் என்ன ஆகும்? It's left to itself. தன்னிச்சையாக தனக்கென்று விடப்படும். That's all. என்ன விடப்படும்? தன்னுடைய ஆட்டத்தின் உச்சகட்டத்துக்கு விடப்படும். தடுத்து நிறுத்துவார் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். நோ, அதை தடுத்து நிறுத்துகிறது தேவனுடைய பிரசன்னம் என்று. அந்த கிறிஸ்துவின் ஆவிகள் இந்த உலகத்தில் இருந்தாலும் அந்த கிறிஸ்து வெளிப்படையாய் கிரியை செய்ய விடாதபடிக்கு இந்த பூமியிலே தடுக்கிறது கர்த்தருடைய சபை, ஆவியானவர். No, you cannot go beyond. You may be there, but you cannot act now. பட்டுன்னு தடுத்து நிறுத்துகிறது சபை. People of the world do not know that. இந்த உலகம் அவரை அறியாதபடினால் நம்மையும் அறியவில்லை என்று எழுதியிருக்கிறது. The world doesn't know that. இதுதான் ரகசியம், உலகத்துக்கு தெரியாது. This is the truth. இந்த திருச்சபையை அவர்கள் வெறுக்கிறார்கள், தேவ ஜனத்தை பகைக்கிறார்கள், கொலை செய்ய பார்க்கிறார்கள். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். Once the church is gone, the law of the evil is left to itself and to its unrestricted working without the counteracting presence of the Lord. அவுத்து விட்ட மாதிரி கண்ட்ரோல் பண்றதுக்கு சபையும் கிடையாது, கிறிஸ்தவ நண்பனும் கிடையாது, கர்த்தரும் கிடையாது, தூதர்களும் கிடையாது. It is forsaken land. Who is there to control? And these souls are just dropped in one by one as clusters. One cluster after the other cluster. They are just simply dropped into that fire. They will cry. கூச்சமிடுவார்கள், ஐயோ கூச்சமிடுவார்கள். Cry and cry day in and day out in the darkness and in that fire. My Lord, have mercy on us. My Lord Jesus, have mercy on us. Have mercy on the people of this world. இந்த உலகத்து ஜனத்தின் மேல் கருணையாக இருப்பீராகப்பா. ஐயோ கருணையாக இருப்பீராக. எவ்வளவு முக்கியமான மேட்டர் தெரியுமா? உங்கள் கையில் இருக்கிற சுவிசேஷம், என் கையில் இருக்கிற நற்செய்தி எவ்வளவு முக்கியமான மேட்டர். ஒரு மனுஷனை அப்படியே அங்கே கொண்டு போய் மேலே கொண்டு போயிடும்.